ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது மாங்காய் சாதம் செய்ய போகிறேன். நல்லா இவ்வளோ பெரிய மாங்காய் தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். சாதம் வடித்து ஆற வச்சிடணும். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வேர்க்கடலை எண்ணெய் தான் விடுறேன். ஒரு 3 ஸ்பூன் விட்டால் தான் அந்த சாதம், அந்த மாங்காயெல்லாம் அதிலே குக் ஆகணும் அந்த ஆயில்லையே. எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு தான் கொஞ்சம் பொரியத்துக்கு லேட் ஆகும். உளுந்து பருப்பு, அதோடவே நான் காஞ்ச மிளகா போட்டுடுறேன். ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். காரத்துக்கு இதான் பச்சை மிளகா 4, காஞ்ச மிளகா 4, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள். இந்த மாங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடணும். நல்லா கேரட் துருவுருமே அந்த மாதிரி துருவிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு அந்த சாதத்துக்கும் இதுக்கும் சேர்த்து ஒரு 3 ஸ்பூனை போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இது வந்து ஒரு 2 கப்பு ரைஸுக்கு இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோ பெரிய மாங்காய் 2 கப்பு ரைஸ் ரெடி பண்ணலாம். இந்த உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுலேயே இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குனா இதுலேயே குக் ஆகிடும். நான் அந்த மஞ்சத்தூள் வந்து எண்ணெயிலே போட்டுட்டேன், அதனால தான் இது மாங்காய் வந்து சட்டுன்னு குக் ஆகிடும். அப்புறம் மஞ்சத்தூள் வாசனை வரும். நம்ம எண்ணெயில் போட்டுட்டோம்னா அது வாசனை வராது, நல்லா பொரிஞ்சிடும். மாங்காய் சாதம் ரொம்ப ஈஸி, ஆனால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மாங்காய் சாதம்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இது வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிக்காது. ரொம்ப புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காயில் சாதம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஊறுகாலாம் போடுறோம் இல்லைங்களா, ரொம்ப புளிப்பாக, அந்த மாங்காயில் செய்தால் டேஸ்ட் இருக்காது. இது வந்து ஒரு இனிப்பு கலந்த புளிப்பாக இருக்குது இந்த மாங்காய். இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும்.
இந்த மாங்காய்க்கு வந்து நான் காஞ்ச மிளகா ஒரு 3, பச்சை மிளகா ஒரு 3 போட்டேன். அதான் காரமே. இது ஒரு இனிப்பாக இருக்கிறதால காரம் அந்த அளவே போதும். இப்போ நம்ம வந்து இந்த மாங்காய் இது கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா அது கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாதத்தில் போட்டு பிசையும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் போடணும், இதில் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு நம்ம மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி இது. மாங்காய் துருவி வச்சிட்டோம்னாவே வெறும் சாதம் மட்டும் இருந்தால் போதும். இது மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பேச்சுலர்லாம் கூட ஈஸியாக செய்து சாப்பிட்லாம். இது சமைக்கவே தெரிலனா கூட இது ஈஸியாக செய்யலாம். 5 நிமிஷம் குக் ஆனால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சாதத்தில் போட்டு எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நல்லா இது மாதிரி சாதத்தில் போட்டு நல்லா கலரணும். இது நல்லா புளிப்பு, உப்பு எல்லாமே இருக்கிறதால இது கொஞ்சமே இந்த 2 கப் ரைஸுக்கு கரெக்டாக இருக்கும். 2 கப் அப்படின்னா ஒரு 400 கிராம் ரைஸ் நான் இது ரெடி பண்ணுறது. வேணும்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட விட்டுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஒரு இதில் அப்படியே சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம நல்லா இப்படி அழுத்தி வைக்கணும். அழுத்தி வச்சுச்சுன்னா நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே கலரி உடனே சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு தான். ஒரு 10 நிமிஷம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அழுத்தி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட். இது நம்ம இப்போ சர்வ் பண்ணலாம். மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிள் மெத்தடு தான் இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.